இந்த உலகத்துல எல்லா உறவுகளைப் போலவே அப்பா மகன் உறவும் ரொம்ப அழகானதுங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, அம்மா தன்னுடைய மகனுக்கு அதீதமான செல்லத்தை கொடுப்பாங்க, அதிகமாக கண்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா தன்னுடைய மகளுக்கு அதீதமான செல்லத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதே நேரத்துல மகனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அன்பை வெளிப்படையாக காட்டிக்காம நிறைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வழிகாட்டி வளர்க்கறதுல அப்பாவுடைய பங்கு ரொம்ப முக்கியமானதுங்க. அம்மாவுடைய பங்கு அதற்கு பக்கபலமாக அவங்களுடைய பங்கும் இருக்கும். தோளுக்கு மேல வளர்ந்த பிறகு அந்த பிள்ளைய தோழராக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தோழராக வளர்ந்த அந்த பிள்ளை இந்த சமூகத்துல ஒரு அந்தஸ்து மிக்க எல்லோராலும் போற்றப்படக்கூடிய வகையில அவங்க வளர்ந்து நின்னா அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளோ பெரிய பேரானந்தம். தன்னுடைய மகன் மகள் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய அந்த பிரார்த்தனையாக எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். ஆனா எல்லா காலங்களிலும் அந்த பிரார்த்தனை பழித்து விடுவதில்லை, அந்த எதிர்பார்ப்பு நிஜமாகி விடுவதில்லை. தன்னுடைய மகன் ஒரு பெரும் விபத்தை சந்திச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெரிய பதை பதைப்பு. அதுவும் ஒரு கட்டத்துல அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியாம இருக்கிறது பெரும் துயரங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரும் துயரத்தை சந்திச்சிருக்காரு முன்னாள் மேயரான திரு சைதை துரைசாமியுடைய குடும்பத்தினர். எட்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரும் விபத்தை சந்தித்து தற்போது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி எட்டு நாட்களுக்கு பிறகு உடலாக கண்டெடுக்கப்பட்டிருக்காரு சைதை துரைசாமி அவர்களுடைய மகனான திரு வெற்றி துரைசாமி. அவருக்கு என்ன ஆனது, எப்படி அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இயற்கையை ரசிக்கணும், ருசிக்கணும். அதுவரை நம்ம பார்க்காத பல விஷயங்களையும் அனுபவங்களாக அப்படியே உள்வாங்கி அதை ஒரு அற்புதமான படைப்பாக வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறது இயல்பாகவே கலைஞர்களுடைய ஒரு பண்பா இருக்குங்க. இவரை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர், குறிப்பா வைல்டு லைஃப் போட்டோகிராஃபில ரொம்ப ஆர்வமானவர். அது மட்டும் இல்லாம இயற்கைகளை படம் பிடிக்கிறதுலையும் அலாதி பிரியமானவர். மேலும் ஒரு திரைப்பட இயக்குனராகவும் அவர் இருக்காரு. போதாதா? அதாவது கலைப்படைப்பு தாகம் கொண்டவர்களுடைய மனசு, கைகள், கால்கள் எப்பவுமே ஓயாது பயணித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்பதான் சில நாட்களுக்கு முன்னாடி வடக்கு நோக்கியும் பயணிச்சிருக்காரு சென்னை முன்னாள் மேயரும் மனிதநேய அறக்கட்டளையுடைய நிறுவனருமான திரு சைதை துரைசாமி அவருடைய மகனான திரு வெற்றி துரைசாமிங்க.
இங்க இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தன்னுடைய நண்பர் திரு கோபிநாத் அவரை கூப்பிட்டுட்டு, நண்பா வா நம்ம ஹிமாச்சல பிரதேசம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு அங்க பயணிச்சிருக்காருங்க. அங்க போனவுடனே இனோவா கார்ல பார்த்தோம்னா அங்க லோக்கல் ஏரியாவை சார்ந்த ஓட்டுநரான திரு தன்ஜின் அவரை அழைச்சிக்கிட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி கசங் நுல்லா அப்படிங்கிற பகுதியிலிருந்து சிம்லாவை நோக்கி அந்த கார் பயணிச்சுட்டு இருந்ததுங்க. சட்டுன்னு யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல பக்கத்துல ஓடிக்கொண்டிருந்த சட்லஜ் நதியில அந்த கார் வந்து விபத்துக்குள்ளானது. அந்த கார் பயணிச்சுட்டு இருந்த நேரத்துல ஒரு பாறை வந்துட்டு உருண்டு வந்தது. அதுல இருந்து அது அதுல எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஓட்டுநர் ட்ரை பண்ண நேரத்துல கட்டுப்பாட்டை இழந்து அது வந்து சட்லஜ் நதியில அந்த கார் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு செய்திகள் உலா வந்ததுங்க. இந்த விபத்துல தான் பார்த்தோம்னா சில தூரத்திலேயே ஓட்டுநர் தஞ்சின் அவர்கள் சடலமாக மீட்கப்பட்டாரு. இந்த விபத்துல அவர் உயிர் இழந்துட்டாரு. பெல்ட் எல்லாம் போட்டிருக்கிறதால அதுல இருந்து அவரால் தப்பிக்க முடியல அப்படின்னு வந்துட்டு செய்திகள் வந்தது. இன்னொரு பக்கம் திரு கோபிநாத் அவரு கொஞ்ச தூரத்துல படுகாயத்தோடு அவர் வந்துட்டு மீட்கப்பட்டாருங்க. உடனடியாக அவர் வந்து மருத்துவமனையிலையும் சேர்க்கப்பட்டாரு. அடுத்து எல்லோருடைய கண்களும் எங்கே வெற்றி அப்படின்னு தேடத் தொடங்கினது. அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேள்விகள் வந்தது. உடனடியாக இந்த தகவல் சைதை துரைசாமி அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சோ என்னுடைய மகனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக வந்து அந்த வேலைகளை வந்துட்டு செய்ய தொடங்கினாங்க. இதுல பார்த்தோம்னா உடனடியாக அந்த மாநிலத்துடைய காவல்துறையினர் அவரை தேடக்கூடிய அந்த பணிகள்ல விரைந்து வந்து ஈடுபட தொடங்கினாங்க. எப்படியாவது அவர் உயிரோட கிடைச்சிடணும் அப்படின்னு தான் பலருமே எதிர்பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா அது ரொம்ப கொடூரமான ஒரு விபத்தா இருந்தது. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் ஆழத்துல அந்த கார் வந்து விபத்துக்குள்ளானது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சைதை துரைசாமி அவர்கள் இங்க ஐஏஎஸ் போன்ற அந்த பயிற்சியெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறதால அவரால் ஐஏஎஸ் ஆனவர்கள் ஏராளமானவங்க. அந்த டீமும் வடக்குலயும் அவங்க இருக்காங்க. அந்த டீமும் இன்னொரு பக்கம் சைதை துரைசாமி அவர்களுக்காக களமிறங்க தொடங்கினாங்க. எல்லோரும் துரிதமா எப்படியாவது நலமோடு வெற்றியை மீட்டு விட வேண்டும் அப்படின்னு எல்லோருமே கடுமையாக உழைச்சாங்க. நொடிகள் நிமிடங்களானது, நிமிடங்கள் நாட்களானது. உடனடியாக சரி நம்ம இந்த டீம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இங்க பழங்குடி மக்கள் நிறைய இருக்காங்க இந்த நதி பாய்கின்ற ஏரியாக்கள்ல. ஸோ அவங்க கிட்ட நம்ம முறையிட்டோம்னா நிச்சயமாக உதவியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. அந்த வகையில பழங்குடி மக்கள்கிட்டையும் அங்க இருக்கிற ஏரியா மக்கள்கிட்டையும் வந்துட்டு வெற்றி சம்பந்தமான தகவல்கள் வந்துட்டு பரப்பப்பட்டது. அதே போல வெற்றியை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சன்மானம் தரப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் வெற்றியை கண்டுபிடிக்க முடியல. இது கூடுதல் பதைபதைப்பை ஏற்படுத்தினது. இந்த நிலையில தான் சில நாட்கள்ல அவருடைய செல்போன் வந்துட்டு அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. அந்த ஏரியாக்கள்ல வந்துட்டு கூடுதலாக காவல்துறையினர், அதுக்கப்புறம் ஆழ்கடல் நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள், அப்படியான வீரர்கள் உள்ளிட்ட பல்வேறு படையினரும் களமிறக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அந்த தேடுதல் முயற்சியில செல்போன் கிடைச்சது. செல்போன் மட்டும் கிடைச்ச உடனே இது கூடுதல் பயத்தையும் ஏற்படுத்தினது. அப்ப என்னுடைய மகனுக்கு என்னாச்சோ அப்படின்னும் அவருக்கு நெருக்கமானவர்களும் அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனைகளையும் செய்ய தொடங்கினாங்க. வெற்றி அவர் வந்து சினிமா இயக்குனர், என்றாவது ஒரு நாள் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருந்தாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று விருதுகளுக்கு மேல சர்வதேச அளவுல அது வாங்கியிருந்ததுங்க அந்த படம். அந்த படத்துல நடித்த நடிகர் திரு விதார்த் அவரும் கூட நம்ம விகடனுக்கு பேசுறப்ப நிச்சயமா அவர் நலமோடு வரணும், மறுபடியும் அவர் வந்து குறும்படங்கள் திரைப்படங்களை எடுக்கணும், நான் காத்திருக்கேன் அப்படின்னு உருக்கமாக பதிவு செஞ்சிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் கூட தம்பி வந்து நலமோடு வரணும், நான் எதிர்பார்ப்போடு இருக்கேன் அப்படின்னாங்க. இது மாதிரி பல்வேறு நல்லுள்ளங்களும் அவருடைய நலமோடு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அடுத்த கட்டமாக மூளை திசுக்கள் மட்டும் சில இடத்துல இருந்து வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. உடனடியாக இது வெற்றியுடைய மூளை திசுக்களாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஐயம் ஏற்பட்டு அது இங்க வந்து ஆய்வுக்கும் அனுப்பப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெற்றியுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய அந்த பிளட் சாம்பிள்ஸ் அந்த இவை எல்லாமே எடுத்துக்கிட்டு டிஎன்ஏ ரீதியாக ரெண்டுமே ஒன்னா அப்படின்னு வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த பரிசோதனைக்கும் அனுப்பப்பட்டதுங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அது வெற்றியா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இன்றைக்கு, அதாவது ஒரு எட்டு நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு அந்த சட்லஜ் நதியில இரண்டு கிலோமீட்டர்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட பகுதியில வெற்றி அவர்கள் சடலமாக மீட்கப்பட்டாருங்க. அந்த காணொலி காட்சி எக்ஸ் தளத்திலும் எல்லா பக்கத்திலும் அது வந்து வெளியானது. அதிகாரப்பூர்வமாகவும் அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டாரு அப்படின்னு அறிவிச்சாங்க. உடனடியாக அவருடைய உடலை உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக பக்கத்துல இருந்த ரெஹாங்புவா மருத்துவமனைக்கும் மீட்பு படையினர் அனுப்பி வச்சாங்க. வெற்றியை பொறுத்த வரைக்கும் அவர் மிகச்சிறந்த ஸ்விம்மருங்க. அவருடைய நட்பு வட்டம், குடும்ப வட்டத்தினர் அப்படிதான் தெரிவிச்சாங்க. நல்ல அற்புதமா நீச்சல் அடிக்கக்கூடியவர். அதனால எப்படியாவது நீந்தி எங்கேயாவது கரை ஒதுங்கி இருப்பாரு, தப்பிச்சிருப்பாரு அப்படின்னு தான் பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் பொய்யாக்கி விட்டது இந்த இயற்கையும் இந்த விபத்தும். எங்களுடைய நண்பர் வெற்றி ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு மனிதருங்க. எல்லோருக்கும் தேடி போயிட்டு, அதாவது தான் ஒரு பெரிய தலைவர், அவங்களுடைய மகன்லாம் அந்த எந்த விதமான பந்தாவும் காட்டாம ரொம்ப எளிமையாக தேடி போய் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர். கலையுணர்வு அவருக்கு அதீதமாக இருக்கும். இதனாலேயே திரையுலகத்திலும் அவருக்கு எக்கச்சக்கமான நட்பு. பைக்கு ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்களையும் அவர் ஆர்வமானவர். அப்படி சொன்னோடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நடிகர் திரு அஜித்குமார் அவருடைய நெருக்கமான ஒரு நட்பு வட்டத்திலும் இருந்தவர் தாங்க வெற்றி. இன்னும் சொல்ல போனா அவருடைய திருமணத்திற்கு முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களும் நடிகர் திரு அஜித்குமாரும் ஒரு சேர அந்த திருமணத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப அந்த புகைப்படம் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வைரலானதுங்க.
எல்லோருடைய நட்பு வட்டத்திலும் ஒரு சிறந்த நண்பராக இடம் பிடிச்சவர் தான் எங்களுடைய நண்பர் வெற்றிங்க. இது மட்டும் இல்லாம வைல்டு லைஃப் போட்டோகிராஃபி, புகைப்பட கலையிலையும் வந்துட்டு ரொம்ப ஆர்வமானவர், எல்லாவற்றையும் படம் பிடிச்சிக்கிறவர். அவருடைய படம் என்றாவது ஒரு நாள் எல்லா இடங்கள்லையும் பேசப்பட்டது. அதே போல தாங்க என்றாவது ஒரு நாள் நலமோடு எங்களுடைய வெற்றி வந்துருவாரு அப்படின்னு நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவர் சடலமாக கிடைப்பார் அப்படின்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு மேற்கொண்டு பேச முடியாம கண்ணீர் மல்க உருக்கமாக தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க வெற்றியுடைய நண்பர்கள். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க இப்படியான உருக்கமான பதிவுகளால நிரம்பி இருக்குங்க. வெற்றி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டாரு, உடலாக மீட்கப்பட்டாரு அப்படின்னா, அந்த விபத்து நேர்ந்த உடனே அந்த நதியுடைய அந்த பயணம் ஆஹ், எந்த வகையில வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உள்வாங்கி அதனுடைய வேகம் இவை எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்து அதுக்கப்புறம் வெற்றியை போலவே அவருடைய ஒரு மாதிரி உடலை வந்துட்டு பொம்மை போல செய்து அதையும் வந்துட்டு மிதக்க விட்டிருந்தாங்க. அதனுடைய போக்கையும் உள்வாங்கி அடுத்த கட்டமாக அந்த டீம் வந்துட்டு வேலைகளை தொடங்கினாங்க. குறிப்பா ஆழ்கடல்ல நீந்தக்கூடிய ஸ்கூபா டைவிங் அடிக்கக்கூடிய அந்த வீரர்களை அங்க திரட்டி வந்து அவர்கள் மூலமாக தேடுதல் பணிகள் நீண்டதுங்க. இப்படியாக குவிக்கப்பட்ட படையினர் அந்த நதியுடைய பயணம், வேகம் எல்லாவற்றையும் வைத்து எட்டு நாட்களுக்கு பிறகு வெற்றியை சடலமாக மீட்டிருக்காங்க இந்த ஒட்டுமொத்தமான டீம். உடல் கூராய்வு நடந்து முடிந்த பிறகு அவருடைய உடலை வந்துட்டு எடுத்துட்டு வந்து அந்த நல்லடக்கம் செய்யக்கூடிய அந்த பணிகள் உள்ளிட்டவை எல்லாமே நடக்க இருக்குங்க. தன்னுடைய மகனை இழந்து வாடுகின்ற திரு சைதை துரைசாமி அவருடைய குடும்பத்தினருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் நம்ம பதிவு செஞ்சுக்கிறோம். தன்னுடைய கலை படைப்பின் மூலமாக தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் வெற்றி துரைசாமி.